அடுத்த செய்தியாக 139 பேருக்கு பத்ம விருதுகள் இந்த ஆண்டுக்கானது அறிவிக்கப்பட்டது சார். அதில் முதல் கட்டமாக ஏப்ரல் மாதத்திலேயே பலருக்கு கொடுத்துட்டாங்க. இரண்டாம் கட்டமாக சில தினங்களுக்கு முன்பு 68 பேருக்கு கொடுத்துருக்காங்க சார். நமக்கு தெரியும் 2014க்கு முன்பெல்லாம் எப்படி பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டது, யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு. இப்போ கடந்த 11 ஆண்டுகளாக கலைத்துறையாகட்டும், விண்வெளித்துறையாகட்டும், மருத்துவம், சுகாதாரம், விளையாட்டு இப்படி போன்ற துறைகளில் நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள், உண்மையிலேயே அந்த பாராட்டுக்கு உரியவர்கள், இவர்களையெல்லாம் தேர்ந்தெடுத்து இந்த அரசு இதை கொடுத்து கௌரவித்து வருகிறது. அந்த வகையில் தமிழகத்திலிருந்தும் பலருக்கு கொடுத்துருக்காங்க சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே இது சம்பந்தமாக நாம் ஸ்ரீடிவியில் பேசியிருக்கிறோம். அதாவதுங்க, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு, மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு யார் விருதுக்கு தகுதி பெற்றவர்களோ அவர்களை விருது தேடி செல்லுகிறது. அங்க உள்ள ஆட்சியில எப்படின்னா யார் சிபாரிசு செய்கிறார்களோ அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. இவ்வளவுதாங்க வித்தியாசம். விருது யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது விருதுக்கு தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஒரு பர்காதத்தில் இல்லை, ஒரு ராஜ்தீப் இல்லை, கட்சிக்கு ஜால்ரா போடுறவங்க இல்லை, தேசத்தை எதிர்ப்பவர்கள் இல்லை, எனக்கு அவார்டு வேண்டாம், அவார்டு வாப்சி அப்படின்னு ஒரு கேம்பெயின் நடந்தது இந்தியாவில். அவார்டு வாப்சினா அரசாங்கம் வந்து, அதுவும் மோடி ஜெயிச்ச உடனே பீகார் எலெக்ஷனுக்கு முன்னால் 2014 எலெக்ஷன், புதிய எலெக்ஷன், அடுத்த பீகார் எலெக்ஷனுக்கு முன்னால் ஒரு பெரிய அவார்டு வாப்சி நடந்தது.
திருப்பி கொடுக்கப்படுகிறது.
எதுக்காகனா யாரோ ஒரு முஸ்லீம் சகோதரருக்கு எங்கேயோ ஆபத்து நடந்து விட்டது, சகிப்புத்தன்மை, நாட்டில் சகிப்புத்தன்மை குறைந்து விட்டதுன்னு.
சகிப்புத்தன்மை குறைஞ்சிருச்சுன்னு
இப்போ பாகிஸ்தான் மேல சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர் நடந்திருக்கு, யாருமே அவார்டு வாப்சி பண்ணல. இந்த நாட்டில் சகிப்புத்தன்மை குறைந்து விட்டது, இந்த நாட்டில் வந்து அணு ஆயுதத்தை கையில் எடுக்கிறார்கள், இந்த நாட்டில் இரத்த வெறி பெருகிவிட்டது, நாங்கள் எல்லாம் அவார்டை கொடுக்கிறோம்னு ஒருத்தர் வரல. மாறாக யார் அன்னைக்கு அவார்டு வாபஸுக்கு சப்போர்ட் பண்ணார்களோ அதை அந்த கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் எல்லாம் இன்னைக்கு வெளிநாட்டில் போய் பேசுறாங்க சார். அதுதான் சார் மோடி அரசாங்கத்தினுடைய மாற்றம். அப்போ நீங்க அவார்டு யாருக்கு கொடுக்குறீங்கன்னா தேசபக்தம் உள்ளவருக்கு, தேசபக்தர்களுக்கு, தேசபக்தி உள்ளவர்களுக்கு, தன்னுடைய தொழிலை ஒரு கர்மயோகத்தோடு செய்பவர்களுக்கு. இப்போ சீனு விஸ்வநாதன் அவருக்கு வயசு கிட்டத்தட்ட 90 ஆக போகுது. கடந்த 65 ஆண்டுகளாக அவர் பாரதியாரை பற்றி மட்டுமே ரிசர்ச் பண்ணி காலவரிசையில் பாரதியார் தயார் பண்ணி இன்னைக்கு பாரதியினுடைய ஒட்டுமொத்த படைப்புகளையும் 10,000க்கும் மேற்பட்ட பக்கங்களில் கொண்டு வந்திருக்கிறார் என்றால், எந்த பாடல் எப்போது பாடப்பட்டது, ஏன் பாடப்பட்டது, அதனுடைய சந்தர்ப்பம் என்ன, எந்த பாடல் முதலில் வந்தது, எது பின்னால் வந்தது அப்படின்னு ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணி அவருடைய வாழ்க்கையோடு அவருடைய பாடலையும் இணைத்து ரிசர்ச் பண்ணியிருக்கிறார். அதை வந்து அலையன்ஸ் பதிப்பகம் வெளியிட்டது. அலையன்ஸினுடைய சீனிவாசன் என்னுடைய நல்ல நண்பர். அவருக்கு என்றைக்குமே தேசபக்தி விஷயத்துல முதல்ல இருந்து வெளியிடக்கூடிய ஒரு நீண்டகால பாரம்பரியம் கொண்ட நிறுவனம் அலையன்ஸ். அலையன்ஸ் நிறுவனத்தினுடைய அலையன்ஸ் நிறுவனம் வெளியிட்டது. பிரதமர் அதை டெல்லியில் வெளியிட்டார். அலையன்ஸ் சீனிவாசன் இருந்தார். அந்த அவருக்கு இன்னைக்கு விருது. தமிழகம் பாரதியை என்ன கொண்டாடுகிறது என்று கேட்டால் கேள்விக்குறி. பாரதி பற்றி ஆராய்ச்சி பண்ணவர்களுக்கு தமிழகத்தில் ஏதாவது விருதானா இருந்திருக்கவே இருந்திருக்காது. அண்ணாவுக்கு விருது இருந்திருக்கும், பெரியாருக்கு விருது இருந்திருக்கும், அவருக்கு இருந்திருக்கும், இவருக்கு இருந்திருக்கும். அண்ணாவின் நகைச்சுவை, பெரியாரின் தாக்கம் அப்படின்லாம் ஏகப்பட்ட சக்ஸ்கா இது பண்ணால் அவருக்கெல்லாம் விருது வந்திருக்கும். ஆனால் பாரதி பற்றி என்ன விருது வந்தது அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்கு. மத்திய அரசாங்கம் கொடுக்கிறது. சார், ஒரு வேதிக் ஸ்காலர் சார், பிரேசில்லேருந்து இங்கே வந்து இன்னைக்கு பரப்பிக்கிட்டு இருக்கிறார் சார். ஏற்கனவே 2017 என்று நினைக்கிறேன் நான் வந்து மிஷல் டேனின்னு ஒரு ஸ்காலர், அவர் தான் இந்த ஆரியன் இன்வேஷன் என்பது ஒரு பொய் என்பதை ரொம்ப பிச்சு பிச்சு எடுத்துட்டார். ரெண்டாவது, நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டத்தை தவிர அழகாக ரிசர்ச் பண்ணவர். அவர் வந்து ஜெர்மனில் பிறந்த ஒரு ஜூ, இந்தியாவில் செட்டில் ஆகி அரவிந்தரனுடைய பக்தராக வந்து அரவிந்தவனுடைய பக்தர், அவருக்கு கொடுத்தாங்க. இப்போ அதே மாதிரி வெளிநாட்டிலிருந்து, அதாவது foreign born Indian resident, Indian citizenship வாங்கி ஒரு நிவேதிதாமையார் நினைச்சுக்கோங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து விருது கொடுக்கிறார்கள். எதுக்காக? வேதத்தை பரப்புவதற்காக. சோபனா அவர்களுக்கு நாட்டியத்தில், ஆமாம், நடிகைன்னு நடிகைக்காக கொடுக்கல, நாட்டியத்துக்காக கொடுக்கிறார்கள்.
நடிகை சோபனா சொல்றது நாட்டியம்.
ஏன்னா நீங்கள் நாட்டியம் என்று எடுத்துக்கொண்டால் நாட்டியத்தில் அத்தனை அசைவுகள், அத்தனை பாவனைகள், அத்தனை முத்துராஸ் இருக்கு. நீங்கள் நாட்டியம்ங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஒரு சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று வந்திருந்தது. நெய் சாப்பிட்டால் எப்படி ஆயுள் கூடுகிறது, எப்படி தேகம் மினுமினுக்கிறது அப்படிலாம் ஒரு வீடியோ எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் போட்டிருந்தாங்க. அந்த நண்பருக்கு என்ன விஷயம் புரியணும்னா, அவர்கள் நெய் மட்டும் சாப்பிட்டதுனால அவர்களுடைய அங்கம் பளபளக்கவில்லை, அவர்கள் பரதநாட்டிய கலையிலும் சிறந்திருந்தார்கள். பரதநாட்டிய கலையிலும் முத்திரை உண்டுங்க, பாவம் உண்டு, முத்திரை உண்டு. இது எல்லாம் வந்து ஒவ்வொரு முத்திரையும் உங்களை வந்து ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போகும், ஸ்பிரிச்சுவல் ஹைட்டுக்கு கொண்டு போகும். ஆகையினால் அதுக்காக இன்னைக்கு சோபனாவுக்கு கொடுத்திருக்கிறார்கள். நம்ம நல்லி குப்புசாமி அவர்கள்
தொழிலதிபர் கேட்டகரியில்
தொழிலதிபர்னு தொழிலதிபரை தொழிலை விருத்தி பண்ணதுக்கு கொடுத்துட்டாங்கன்னா எல்லாருக்கும் கொடுக்கலாம். ஆனால் அதில் அவருடைய சேரிட்டி, நான் எப்போதுமே சொல்லுவேன், இந்த Indian charity versus western charity ரெண்டுக்கும் ஒரு ஸ்டடி பண்ணணும்னு சொல்லுவேன். என்ன ஸ்டடி பண்ணுவேன்னா, இப்போ வெஸ்டர்ன் சேரிட்டி என்பவர்கள் சமுதாயத்தினுடைய பிறழ்வு, பிறண்டு போய் தவறு செய்தவர்களை காப்பாற்றுவதற்கு வெஸ்டர்ன் சேரிட்டிஸ் இருக்கும். உதாரணமாக நான் அம்மா அப்பா வேண்டான்னு ஒருத்தன் விட்டுட்டான்னா ஆர்ஃபனேஜ் வைக்கிறவன் வெஸ்டர்ன் சேரிட்டி, எய்ட்ஸ் ஒருத்தனுக்கு வந்துட்டா வெஸ்டர்ன் சேரிட்டி. இந்த மாதிரி சமுதாயத்தினுடைய பிறழ்வுகளை பாதுகாப்பதற்கு வெஸ்டர்ன் சேரிட்டி இருக்கும். ஆனால் ஆன்மீகத்தை காப்பாற்றுவதற்கு, தாய் தந்தையரை காப்பாற்றுவதற்கு, நல்ல ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடத்துவதற்கு, இலக்கிய மன்றங்கள் நடத்துவதற்கு, பக்தி பாவனை செய்பவர்களுக்கு இதுக்கான சேரிட்டியாக இந்தியன் சேரிட்டி இருக்கும். ரெண்டுக்கும் என்றைக்குமே ஒன்று ஸ்பிரிச்சுவல் சேரிட்டியாக இருக்கும், ஒன்று மெட்டீரியல் சேரிட்டியாக இருக்கும். அதில் எங்கள் நல்லி குப்புசாமி அவர்கள் என்றைக்குமே ஆக்கப்பூர்வமான சேரிட்டி செய்திருக்கும்.
அறம்,
அறம் சார்ந்த சேரிட்டி. அறம் தழுவினவர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருப்பதாக அவர் நினைக்கவே இல்லை. ஆகையினால அவருடைய சேரிட்டிக்காக அவருக்கு இப்படி நான் சொல்லணும்னா ஒவ்வொரு ஆளை பற்றியும் நான் சொல்லிக்கொண்டே போகலாம். நம்ம பறை இசை ஆசான் வேலு ஆசானுக்கு, அதே மாதிரி ஒரு தமிழ் வாசிக்கிறவருக்கு, மிருதங்க வாசிக்கிறவருக்கு, இது எல்லாமே நம்மளுடைய கலைகளை வளர்ப்பதற்கான விஷயம்.
வேலுவாசன், மிருதங்க சக்கரவர்த்தி விருது, குருவாயூர் சொல்லி.
நீங்க இதெல்லாம் என்னைக்காவது காங்கிரஸ் ஆட்சியில மிருதங்க சக்கரவர்த்தி, தமிழ் சக்கரவர்த்திக்கெல்லாம் பத்மா அவார்டு கிடைச்சிருக்குமானா கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. இதுதாங்க, இதுதான் மோடி அரசுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். பத்மா விருது பெற்ற அனைவரையும் ஒரே நாடு சார்பாகவும் ஸ்ரீ டிவியின் சார்பாகவும் வாழ்த்துவதிலும் வணங்குவதிலும் நான் மிகவும் பெருமை கொள்கிறேன்.